புத்தம்புது காலையெனும் பொழுதிங்கு விடுகிறதே. புவனத்தில் புதுவிடியல் தன் கடமை தொடங்கிடுதே. கத்துங்கடல் அலையோசை ஆர்ப்பரித்து எழுப்பிடுதே. கமடேசர் உடனுறையும்
அருள்மிகு ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக அழைப்பிதழை அண்ணன் சிஆர் பெற்றுக்கொள்ளும் தருணம் டி கே எம் சின்னையா அவர்களிடத்திலையும் அம்மனின் அருளை பெற்றுக்கொள்ள கொண்ட தருணம்.
காளிகாம்பாள் விழித்திடுவார். காக்கையினம் கரைகிறதே கண் விழிக்க சொல்லிடுதே. காரிருளும் போய் மறைந்து வெளிச்சத்தை அழைத்திடுதே. ஆக்கமுடன் செயல்படவே அனைத்துயிரும் இயங்கிடுதே. கமடேசர் உடனுறையும் ஸ்ரீ காளிகாம்பாள் விழித்திடுவார். காக்கையினம் கரைகிறதே கண் விழிக்க சொல்லிடுதே. காரிருளும் போய் மறைந்து வெளிச்சத்தை அழைத்திடுதே. ஆக்கமுடன் செயல்படவே அனைத்துயிரும் இயங்கிடுதே.